கோவை பீலமேடு பகுதியில் உள்ள சென்றாயல் வீரமாஸ்தி அம்பாள் திருக்கோவிலில் நடைபெற்ற ஆடிப்பெருக்கு திருவிழா சிறப்பு அலங்காரத்தில் நடைபெற்ற அம்மன் திருவீதி உலாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர் கோவை பீலமேடு ஏடி காலனி பகுதியில் உள்ள அருள்மிகு சென்றாயல் வீரமாஸ்தி அம்பாள் ஆடிப்பெருக்கு திருவிழா வெகு விமரிசையாக துவங்கியது முன்னதாக ஏடி காலனி பூசாரி வீட்டிலிருந்து புறப்பட்ட அம்மன் திருவீதி ஊர்வலத்தில் அந்த பகுதியில் உள்ள ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் என திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட அம்மன் முன்னதாக பெருமாள் கோவிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மீண்டும் அங்கிருந்து பால விநாயகர் கோவில் வந்தடைந்து அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன தொடர்ந்து பால விநாயகர் கோவிலில் அம்மன் ஊர்வலம் வான வேடிக்கைகளுடன் மேலதாளம் முழங்க பட்டத்தரசியம்மன் கோவிலுக்கு வந்தடைந்தது இதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்தியாக அலங்கரிக்கப்பட்ட அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார் இதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது விழாவிற்கான ஏற்பாடுகளை பயனீர் செல்வராஜ் ஆர்பிஎஸ் முருகேசன் ரங்கராஜ் சக்திவேல் சரவணன் ஏடி காலனி ரவி உலகராஜ் தம்புராஜ் நாகராஜ் நட்ராஜ் உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது